வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்துட்டுருக்கிறீங்கன்னா நம்ம சேனல் தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட் பதிவும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதி பதிவும் கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க, இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா சற்று விலை குறைவாக தான் இருக்குதுங்க திருப்பூர் மார்க்கெட்டில். பதினஞ்சு கிலோ கொண்ட பை பொடி மிளகாய் பார்த்தீங்கன்னா பை அறுநூறு டு அறுநூற்றம்பதுக்கும், பெருவெட்டு மிளகாய் பார்த்தீங்கன்னா பை எட்நூறுரூவாய்க்கும், முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்கும், செடி முருங்கை நாற்பது டு நாற்பத்தஞ்சுக்கும், மரத்துக்காய் அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து கீழே இருபது இருபத்தஞ்சு காயின் தரத்திற்கு ஏற்ப விற்பனை ஆகுதுங்க. அவரைக்காய்ங்க இருபது டு இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நானூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பந்தல் காயாக இருந்தால் முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி குட்டை ரகமெல்லாம் பார்த்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காயாக இருந்தால் அதிகபட்ச விலையாக ஐநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக முள்ளங்கி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை இரநூறு டு இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா பீட்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்சிட்டே தான் வந்துட்டு இருக்குதுங்க. நாலொன்றுக்கு பாக்ஸுக்கு இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் தொடர்ந்து குறைந்த வண்ணமே வருதுங்க. விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேதனைக்குள்ளாகி வந்துட்டு இருக்குதுங்க. ஏன்னா டிரான்ஸ்போர்ட் மற்றும் பொறிப்பு கூலியே பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு நூறுரூவா டச் பண்ணுறதுனால மீதம் பார்த்தீங்கன்னா பாக்ஸுக்கு நூறு டு நூற்றி முப்பது ரூபாய்க்கு விற்கிறதுனால ரொம்ப வந்து விவசாயிகள் வந்து இந்த இடத்துல வந்து மோசமான நிலைமையில் போயிட்டுருக்குதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் தக்காளி விற்பனை. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவுள்ள கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பத்து ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையாக ஏழு ரூபாயிலிருந்து கட்டு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும். முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக லோக்கல் ஊட்டி வெளியிலேருந்து வருதுங்க. முப்பது டு அறுபது ரூபா வரைக்கும் கிழங்கின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. ச கேரட் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
மரநெல்லிக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் நாற்பது டு ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூறு டு நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா வரைக்கும், சில்லறை விற்பனையில் எண்பது ரூபா வரைக்குமே விற்பனையாக இருக்குதுங்க. மாம்பழம் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப கம்மிங்க. ஒரு கிலோ அறுபது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டை முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைங்காய் வரத்து அதிகங்க, விலைவாசி குறைஞ்சிட்டு வருதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரங்காய் இருந்தால் அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், ஒரு சில பை ஏழ்நூறுவாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி கொத்தாவரங்காய் ஐநூறுலேருந்து விற்பனை ஆகுதுங்க. கத்திரி சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் முந்நூறுரூவாயிலேருந்து கத்திரி விற்பனை ஆகுதுங்க. முந்நூறு, நானூறு, நானூற்றம்பதுங்க. தெளிவான கத்திரி நானூற்றம்பது கண்டிஷனுக்கு போகுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையை முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காயின் தரம் மற்றும் பையின் எடைக்கு ஏற்ப மாறு.
இஞ்சி ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அறுபது டு எழுபது ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி. செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நாற்பது டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எழுபது டு எண்பது ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலும் பார்த்தீங்கன்னா முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது டு எழுபது ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டியில் முப்பது டு நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக எதிர்பார்த்த விவசாயிகள் மத்தியில் பெருசாக விலை ஏறும்னு எதிர்பார்த்ததில் விலை வந்து ஏற்றம் இல்லைங்க. தொடர்ந்து ஒரு இறக்கமான நிலையில தான் வந்து விலைவாசி வந்து இருந்துட்டு இருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு ரூபா நைன் குவாலிட்டி காயும், இருபத்தஞ்சி ரூபா குறைந்தபட்ச சைஸ் கொண்ட காயும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் இருபத்தஞ்சு கிலோ எடை கொண்ட போய் அதிகபட்ச விலையாக ஏழ்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஐநூறு நானூறுரூவா வரைக்கும் வெங்காயம் விற்பனை ஆகுதுங்க. விலைவாசி வெங்காயம் இன்னும் ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்குதுங்க. விலை ஏறணும்னு விவசாயிகள் மத்தியில் எதிர்பார்ப்பை தொடர்ந்து இருந்துட்டு இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் பதினஞ்சு கிலோ ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுது.
அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாகிட்டு இருக்குதுங்க. குறைந்தபட்ச விலையை ஏழ்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல தெளிவான மூட்டை ஐநூற்றம்பது அறநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறு முந்நூறுரூவா வரைக்கும், இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் சிறிய ரக தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் பதினஞ்சு ரூபாய்க்கும், மீடியம் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தஞ்சி ரூபாய்க்கும், நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவடு தேங்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஓவராலாக பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து நல்லாவே இருக்குதுங்க. சுண்டக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் சுண்டக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தர்பூசணிக்காய்ங்க நாற்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இப்போ வந்து கருப்பு தர்பூசணி தான் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக அறநூறுவாயிலேருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக தான் இருக்குதுங்க. விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்குதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி விலை குறைஞ்சி இப்போ நடவு நிறைய பேர் வந்து போடலாம் வந்தவங்களாம் போடாத இருக்கிறீங்க. அதுதான் வந்து நம்ம விவசாயிகள் மத்தியில் வந்து ஏற்படுற வந்து மிகப்பெரிய தப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா விலை ஏறுனா அதே நாற்று வந்து எடுத்து எடுத்து போட்டு போட்டு டக்குன்னு விலை இறங்க வரைக்கும் போடுவீங்க. விலை இறங்குனா விட்டுருவீங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காய்கறியும் பார்த்தீங்கன்னா விலை ஸ்லோவாகிற போட்டால் மட்டும்தான் அதுக்குண்டான மதிப்பு வந்து நல்லாவே விலை இறக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.